இந்த ஆடு அருவா, இந்த மனுஷன், இந்த கொடை ரெண்டுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. இல்ல
இல்ல.
பாஜக இவ்வளவு விஷயங்களுக்கு போராடுது, ஏன் இந்த பெட்ரோல் விலை கேஸ் விலைக்கெல்லாம் போராட மாட்டேங்குது?
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
இப்ப பெட்ரோல் டீசல் வந்து 100 ரூபாய் 99 ரூபாய் தொட்டிருக்கு.
101.
ஏய்யா இன்னைக்கு இப்படி உயிரை வாங்குற? நீ வா வரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவான். வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை மார்க்கெட் பிரைஸ்னால இல்ல. நீங்க மார்க்கெட் பிரைஸ்ல விட்டுருந்தீங்கன்னா பெட்ரோல் எங்களுக்கு கம்மி விலை கிடைக்கும். அதுக்கு மேல மத்திய அரசும் மாநில அரசும் டாக்ஸ் போடுறீங்க, அங்கதான் பிரச்சனை.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
Diesel has to go into GST. இதை எப்ப சொல்றோம்னா, இதை இன்னைக்காக சொல்ல மேம், நீங்க 100 ரூபாய்க்கு வந்துச்சு அதனால அண்ணாமலை மாத்தி பேசுறது கிடையாது.
இதுங்கெல்லாம் ஆற போறீங்க, இதுக்கு பேச்சு போய் நீங்க நம்புறீங்களே சாமி.
30 35 ரூபா மத்திய அரசாங்கம் போடுது. அதுல 1 ரூபா தான் நீங்க மாநில அரசோட ஷேர் பண்ணக்கூடியதா இருக்கு. மத்ததெல்லாம் நீங்க வந்து மத்திய அரசாங்கம் மட்டுமே எடுத்துக்கிறீங்க. மாநிலத்தோட இப்பவே நீங்க ஷேர் பண்ணலன்னும் போது எப்படி ட்ரஸ்ட் வரும்?
நம்ம தலைவரா தலைவரா? ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
சோ மத்திய அரசு இந்த பணத்தை எங்கேயும் போலி மேடம். தமிழ்நாட்டுல 55 லட்சம் பேருக்கு கழிப்பறை கட்டி கொடுத்திருக்காங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
நம்ம என்ன சொன்னோம், நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே என்ன சொன்னோம், நாங்க டெவல்யூஷனை பாருங்க 30%ல இருந்து 40% ஆக்குறோம், மாநிலத்துக்கெல்லாம் கூடுதல் நிதி கொடுக்குறோம். எதுக்கு? பவர் அவங்க கிட்ட குடுக்கறதுக்கு, அவங்க மக்களுக்கு அவங்க செலவு செய்ய போறாங்கன்றதை செய்யறதுக்கு. ஆனா அந்த கொடுக்கக்கூடிய நிதியோட போர்ஷனே இதுல கம்மி பண்ணிட்டோமே.
இப்படி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டா குத்து மதிப்பா தான் பதில் சொல்ல முடியும். சொல்றா
வித் ஃபோர்கோயிங் செஸ். ஏன்னா ஜிஎஸ்டி குள்ள நீங்க செஸ் போடவும் முடியாது. அது வந்து
ஜிஎஸ்டிக்கு மேல செஸ் வராதுன்னு உத்தரவாதமா சொல்ல முடியுமா?
நான் உத்தரவாதம் சொல்றேன், I am not the finance minister.
அப்புறம் என்ன பயத்துக்கு இங்க வந்தீரு?
35 ரூபாய் நம்ம பெட்ரோல் மேல டாக்ஸ் மத்திய அரசு எடுக்கிறோம்னா அதுல 30 ரூபாய்க்கு மேல செஸ்ல எடுக்கிறோம்.
எப்படிடா தப்பிக்க போற?
ஜிஎஸ்டில வந்த எந்த பொருளுக்கும் நாம செஸ் போடல. ஜிஎஸ்டில இருக்கிற பொருளுக்கு
இப்போ இருக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் இப்போ இருக்கு
மேம். ஜிஎஸ்டி 2022 விட்டுருங்க மேடம். 2022 நாம வந்து ஜிஎஸ்டி
அது வந்து ஆமா, அது வந்து 2020. இப்ப நம்ம கார்ல லக்ஸுரி கார்ல போட்டிருக்கோமா, டொபாக்கோல போட்டிருக்கோமா, சிகரெட்ல போட்டிருக்கோமா?
இந்த மாதிரி நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ண நல்லா தெரிஞ்சு போச்சு.
டாக்ஸ் பெட்ரோல்ல இருக்கு. ஓவர் நைட்ல அதை 28% ஆக்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கும் லாஸ் ஆக போகுது, மாநில அரசாங்கத்துக்கும் லாஸ் ஆக போகுது. யார் ஏத்துப்பா சார் டாக்ஸ பாதியா குறைக்கிறதுக்கு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு.
பாஜகவினுடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில மாட்டு இறைச்சி ஏற்றுமதி ஏன் வந்து உலக அளவிலே முதன்மை வைக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பாஜக காரன்ட்ட பதில் இருக்கா? நான் கேட்கிறேன்.
உன்னை வச்சு ஒரு ஊர்கா கூட போட முடியாது, ஊர்கா கூட போட முடியாது.
பெயர்களை கூட நீங்க என்ன செய்ய, இஸ்லாமியர் பெயர்கள் அந்த பதிவு செய்து விட்டு உள்ள போய் ஓனர் யாரான்னு பார்த்தா ராகவா ஐயங்காரன் இருக்கு, வெளியில பார்த்தா என்ன பிஸ்மி எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ, போவோம்.
அப்ப முழுக்க முழுக்க இந்த ஏமாற்று வேலையை நடத்துகிறார்கள்.
என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
தேர்தல் கமிஷன் வந்து அரசியல் இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு. அரசியல் இன்ஃபுளுயன்ஸ்ல யாரு? உங்க தேர்தல் ஆணையர் நியமிச்சதே பிஜேபி. 2 மணி நேரத்தில் வந்து 112 பேரை பரிசீலிச்சு 2 பேர் நீங்க தான் நியமிச்சீங்க. உங்க கட்டுப்பாடுல தான் தேர்தல் ஆணையமே இருக்கு. இது உலகத்துக்கே தெரியும்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த கம்ப்ளைண்ட் எதனால் கொடுக்கப்பட்டது அப்படின்னா, உறுதியாக தோப்போம், வேற வழி கிடையாது. அதுக்கு முன்னாடியே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்றது அப்படின்றதுக்கான ஒரு முன்கூட்டியே வந்து ஒரு கருத்தை உருவாக்குற ஒரு தந்திரம் தான் அண்ணாமலை செஞ்சிருக்கிறாரு.
டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ.
சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல இங்க அவருடைய வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்லை. ரொம்ப சோகமான ஒரு விஷயம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அண்ணாமலை வளர்ந்தா வானதிக்கு இடம் கிடையாது, வானதி வளர்ந்தா அண்ணாமலைக்கு இடம் கிடையாது. ரெண்டுல ஒருத்தர் ஒருத்தர் காலை வாரியே ஆகணுன்ற முறையில நடந்த தேர்தல் தான் அது. அது வந்து பல வகையில வந்து எதிரொலிச்சிருக்குதான்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஜாபர் சாதிக் அவர்களை திமுக இணைக்கும் போது அவரோட பின்புலத்தை ஆராய்வதில் திமுக வந்து கவனக்குறைவா இருக்கு.
என் பேரை கெடுக்கிறதுன்னு வந்தியாடா? பா,
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான். டேய், திடீர்னு ஐம்புலனை அடக்கினா எப்படி அடக்க முடியும்? ஒரு ஒண்ணுக்கு ஒன்னால அடக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தான் திருந்த முடியும், அவசரப்பட்டா முடியாது.
ஐபிஎஸ்ஆ இருக்கும் போது எத்தனை ரவுடியை பிடிச்சானோ கஞ்சா கடத்துறவனை பிடிச்சானோ தெரியாது. ஆனா கட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி அவன் பிடிச்ச கஞ்சா விற்கிறவன் அதிகம்.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தாண்டா பாக்குறேன்.
டேய், டேய், டேய்.
போதை மருந்து இங்க கடத்துவது யார் என்று ஒரு பெரிய பட்டியலை பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய நிர்வாகிகள் போதை மருந்து கடத்துபவர்களாக இருக்கிறார்கள்.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு
போதை மருந்து கடத்தியதாக ஒரு வழக்கு இதே MKP நகர் காவல் நிலையத்தில் இருந்து அது நீதிமன்றத்தில் வழக்காடப்பட்டு அதில் அவர் விடுதலை பெற்றிருக்கிறார். அந்த விடுதலையை பெற்றுக் கொடுத்தவர் பாஜகவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணியினுடைய முக்கியமான நிர்வாகி பால் கனகராஜ்.
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இவர் கிடையாது, இந்தியாவின் கிரைம் மினிஸ்டர் என்று அவருக்கு முன்னாடியே போர்டு கட்டினான்ல.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அண்ணாமலையே போதகாரன் தானே. அறபோதையில அவசர கதவை திறந்து விட்டு அண்ணாமலை எதுக மோனையோட ரைமிங் டைமிங்கோட தலைப்பு போட்டானா இல்லையா?
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப நந்தனம் YMCA கூட்டத்தில் பேசும்போது தமிழ்நாடு வந்து போதை மாநிலமா திகழ்து அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு போயிருக்காரு.
நீங்க வட மாநிலத்துல ரொம்ப சாதாரணமா வந்து இந்த கஞ்சா விளைவிக்கக்கூடிய தோட்டங்கள் நீங்க இரு ரோட்ல சாதாரணமாவே நீங்க கஞ்சாக்களை பார்க்கலாம்.
அதை தொடர்ந்து சமூக வலைதளத்திலும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாடு போதை மாநிலம்னு சொல்லி பேசக்கூடிய சூழ்நிலையை அதிகமாக பார்க்குறோம். இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆனா வட மாநிலங்கள்ல ரொம்ப எளிதா சாதாரணமா நீங்க ரோடுகளை வந்து இருபுறமும் வந்து கஞ்சா செடிகள் இருக்கிறத பார்க்கலாம்.
என்ன பேச்சு பேசுற?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
விவசாயிகள் ஏக்கர் கணக்கில் கஞ்சாவை விளைவிச்சு அந்த கஞ்சாவை ஏற்றுமதி பண்றாங்க. அதையும் நாம டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தோம்.
மறுபடியும் போன் அடிக்குதுன்னு
அப்படி பேசி பழகு.
இந்த ஒரு தோட்டம் ஒரு 2 ஏக்கர்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் தோட்டமோ ஒரு சோளக்காடோ கிடையாது. இந்த 2 ஏக்கர் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா விளைவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஹலோ.
அவர்களுக்கு வந்து வேறு சொல்லுவதற்கு எதுவும் இல்லாததால் போதை என்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள்.
நான் சும்மா டூப்ளிகேட்டா?
எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, கஞ்சா செடி நல்லா ஒரு சரியான பக்குவம்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்மெல்லு, நல்ல பயங்கரமாக இருக்குது.
குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
1 கிலோ 50, முருங்கைக்கீரை 1 கிலோ 50. அந்த மாதிரி வந்து தள்ளுவண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற கீரை வகைகள் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவபானம், சிவபானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இலை.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறிய?
இந்தியாவில் போதை மருந்துகள் உற்பத்தி செய்யப்படுவதில்லை. அப்ப போதை மருந்துகள் ஆனால் இந்தியாவிற்குள் வருகிறது. அப்ப எங்கிருந்து வருகிறது அப்படின்னு சொன்னா வெளிநாடுகளில் இருந்து வருகிறது. குஜராத்தில் இருந்து தான் அதிகமாக, அதுவும் அதானி துறைமுகத்தின் வழியாகத்தான் அதிகமாக போதைப் பொருட்கள் இந்தியாவிற்குள் நுழைந்திருக்கிறது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதானி துறைமுகத்தில் வந்து ஆயிரக்கணக்கான கிலோக்கு மேல ஹெராயின், கொக்கைன் இந்த மாதிரியான போதைப் பொருட்களை அபகரித்ததாக செய்திகள் வருகிறது.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
இந்தியாவிற்குள் போதை மருந்துகள் வருவதற்கு யார் பொறுப்பெடுப்பது அப்படின்னா ஒன்றிய அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்க வேண்டும், மோடி தான் பொறுப்பெடுக்க வேண்டும், உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பெடுக்க வேண்டும், அமித்ஷா தான் பொறுப்பெடுக்க வேண்டும்.
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.
இங்கு யார் அதை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வருகிறார்கள் என்றால் நான் பெயரையே சொல்கிறேன். பாஜகவினுடைய மாநில நிர்வாகியாக இருந்த ஒரு நபர் காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார். அவர் அபின் கடத்தியதற்காக கைது செய்யப்படுகிறார். அந்த நபருடைய பெயர் அபின் அடைக்கலம்.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
சூனா வந்த நானும் பாத்துருக்கேன், நீயே பேசிருக்கிற, அவனே பேச முடியா?
சுனா பணா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய்.
அதற்கடுத்து பாஜகவில் ஒரு பெண்ணை கட்சியில சேர்க்கிறாங்க. அந்த பெண்ணு யாரு, அந்த அம்மா பேர் என்னன்னு பார்த்தா புளியந்தோப்பு கஞ்சா அஞ்சலை அப்படிங்கிறாங்க.
மயில மயிலனா எனக்கு போட மாட்டேனா நீ? இவன் கைய கால உடைச்சு என் கழுத்துல மூணு முடிச்சு போட வைங்கடா.
சேலத்துக்கு பக்கத்துல தம்மம்பட்டின்னு ஒரு கிராமம், எடப்பாடிக்கு பக்கத்துல இருக்கிற கிராமம். அந்த தம்மம்பட்டியில பாஜகவினுடைய வர்த்தக பிரிவினுடைய துணைத் தலைவர் பிரகாஷ், அந்த நபர் வீட்டில் 1500 கிலோ குட்கா கைப்பற்றப்பட்டது. அவன் இப்ப குண்டர் சட்டத்துல உள்ள இருக்கான்.
டேய், கிளி மாதிரி அழுடா.
கிளி மாதிரியா
அழுடா.
கேள்வி என்னவாக இருக்கும் என்றால், ஜாஃபர் சாதிக் என்ற நபர், அவர் திமுகவை சேர்ந்தவர், அவர் ஒரு போதை மருந்து கடத்தியதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2013 இதே ஜாஃபர் சாதிக் மேல போதை மருந்து கடத்தியதாக ஒரு வழக்கு இதே MKP நகர் காவல் நிலையத்தில் இருந்து விடுதலையை பெற்றுக் கொடுத்தவர் பாஜகவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணியினுடைய முக்கியமான நிர்வாகி பால் கனகராஜ்.
காலத்தில்
கவர்னர் மாளிகையில் ஒருத்தன் போய் பெட்ரோல் குண்டு மாதிரி ஒன்ன போய் போட்டுட்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னதை கருக்கா வினோத். அந்த கருக்கா வினோத்தை யாரு ஜாமீன்ல எடுத்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் ஒரு பாஜக சேர்ந்த நபர் தான்.
வக்கீல் சார், வக்கீல் சார்.
எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு போதை வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு கேட்கிறார். போதை மருந்து விற்கிறவனையும் கஞ்சா விற்கிறவனையும் ரவுடியவும் பொம்பளையை கடத்துறவனையும் பாலியல் வன்மம் செய்பவனையும் இவ்வளவு பேரையும் கட்சிக்குள்ள சேர்க்கக்கூடிய அண்ணாமலையை பார்த்து ஒரு நாளாவது ரவுடிகளை கட்சிக்குள் சேர்க்கிறாயே, இது தமிழ்நாட்டுக்கு எந்த வகையில் நியாயம் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்ட வரலாறு உண்டா? பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எல்லாருமே 303 பேர்ல கிட்டத்தட்ட 70% பேர் குற்ற பின்னணி உள்ளவர்கள், கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், இது போதை மருந்து கடத்துபவர்கள், பாலியல் வன்மம் செய்பவர்கள். என்ன செஞ்சிட்டார் பிரதமர்?
விஸ்வரூபம் கமல் ரேஞ்சுக்கு யோசிக்கிறியாப்பா?
யாரென்று தெரிகிறதா, இவன் தீ என்று புரிகிறதா?
இந்தியாவிற்குள் போதை மருந்தை கொண்டு வருவது ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அதுதான் உள்ள அனுமதிக்குது.
தமிழ்நாட்டில் அவர்கள் தான் அதிமுக அமைச்சர்ல ஒருத்தர் மேல குட்கா வழக்கு. அந்த வழக்கை நடத்துவதற்கு கவர்னர் அனுமதி தராதவர். ஏனால் அவர் ரம்மிக்காரர்களிடம் பணம் வாங்கி கொண்டவர். ரம்மி ரவி என்றுதான் அவருக்கு பெயர்.
இந்த காதுல தட்டினன் வையே, அந்த காது கேட்காம போயிடும். பாக்குறியா?
ரம்மி மூலமா 27 உயிர்கள் இங்கே தமிழ்நாட்டில் பலியாகும் போது அது ஒரு போதை தானே. அந்த போதையை தடுப்பதற்கு அரசு முயற்சிக்கிறது. அதை தடுக்க அரசு முயற்சிக்கும் போது அதுக்கு துணை போனது யாரு? ஆளுநர்.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
மக்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒரு செயல் சார்ந்த ஒரு விஷயத்தை தடுக்கிற பொழுது அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கவர்னர்களும், அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிரதமரும், அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பாஜகவும், அதற்கு எதிராக திமுக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.